நடுவர் அவர்களே, இந்த கோவில் பொருட்காட்சியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வாசலில் ஒரு யானை நிற்கும். நம்ம காசு போட்டோம்னா யானை நம்ம தலையில் ஆசீர்வாதம் பண்ணும். இதை சொல்லிக் கொடுத்தது யாருன்னா பாகன். யானையெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி இனிமேல் மனுஷங்க காசு போட்டால் நம்ம தும்பிக்கையை தூக்கி தலையில் வைக்கக்கூடாது, காலை தூக்கி வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணால் நம்ம காசு போடுவோமா? போட மாட்டோம். யானை நம்ம சொல்லிக் கொடுத்த மாதிரி செய்யுது. நம்ம வளர்க்குற பூனைக்குட்டியை நம்ம சொல்லிக் கொடுக்குறத செய்யுது. நம்ம வளர்க்குற கிளி, நாய் எல்லாமே நம்ம சொல்லிக் கொடுத்ததை செய்யுதுங்க. பெற்றோர்கள் நம்ம சொல்கிறத கேட்காத ஒரே ஜென்மம்னா அது பிள்ளைங்க மட்டும்தான். சமீபத்தில் ஒரு ஃப்ளெக்ஸு விழுந்து ஒரு பொண்ணு இறந்து போச்சு. ஒரு துயர சம்பவம், ரொம்ப கொடுமையான சம்பவம், நம்மளாம் கண்டித்தோம். அது அந்த ஃப்ளெக்ஸு ஓனரை கைது பண்ணாங்க. அதே மாதிரி சமீபத்தில் திருச்சியில் ஒரு நகைக்கடையில் ஒருத்தன் ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்டான். நான் என்ன நினச்சேன்னா, ஒருவேளை கொத்தனாரை கைது பண்ணுவாங்களோ அப்படின்னு நினச்சேன்.
ஒரு திருட்டு
ஆனால் குற்றவாளிகளை நெருங்கிட்டோம்னு சொன்னாங்க. இந்த ஃப்ளெக்ஸ் விழுந்ததுக்கு ஒரு முன்னாள் அமைச்சர் கூட சொன்னார், இதை காத்துற முறைப்படி பார்த்தா காற்றை தான் கைது பண்ணணும்னார். பொதுவாக நம்ம அறிவாளிகளோடு சேர்ந்து தான் வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கோம். இது நாட்டு பிரச்சனை
ஏகப்பட்ட குரூப் இருக்காங்க. இப்போ அந்த ஃப்ளெக்ஸில் இருக்க அந்த துணி நெஞ்சாம்பாரு, அவனை பிடிச்சி உதைக்கணும்டான்னாரு ஒரு ஆள். ஃப்ளெக்ஸில் இருக்க துணி நெஞ்சவனை பிடிச்சி மூங்கி ஊன்னவனை பிடிச்சி அடிக்கிறது அப்படி.
நடுவர் அவர்களே, இது நாட்டு பிரச்சனை. இப்போ நம்ம வீட்டு பிரச்சனைக்கு வருவோம். குடும்பத்தில் பெற்றோர்கள் தவறு செய்தாலும் சரி, பிள்ளைகள் தவறு செய்தாலும் சரி, பாதிக்கப்படுவது பெற்றோர்கள் தான் அப்படிங்கிற உண்மையை முதல்ல நீங்கள் புரிஞ்சுங்க. ஒரு விஷயத்தை பாருங்கள், இன்னைக்கு குழந்தைங்க என்ன தெரியுங்களா நினைக்கிறாங்க, பெற்றோர்களுடைய வேலை பேர் வைக்கிறதோட சரி, எனக்கு பேர் வச்சுட்டியா அதோட வேலையை பாரு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்கிறான். ஒரு வீட்டுக்கு போன சமீபத்தில் ஒரு கிரகப்பிரவேசம், 50 லட்ச ரூபா பணம் கட்டி வீடு கட்டியிருக்கார் ஒருத்தர். வீட்டில் போய் பார்க்குறேன், ஏசி இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது, எல்லாம் இருக்குது, tv இல்லை. எனக்கு இவ்வளோ செலவு பண்ணி வீடு கட்டியிருக்கீங்களா, ஒரு tv வாங்கி வைக்கக்கூடாதான்னு. அதுக்கு அவர் சொன்னார், இங்க பாருங்க, என் பையன் ஒருத்தன் +2 படிக்கிறான், ஒருத்தன் 10th படிக்கிறான், tv பார்த்தா கெட்டு போயிடுவான் அப்படின்னாரு. அப்படியா சார், பரவாயில்லையே, உங்கள் ரெண்டு பசங்களையும் காணுமே எங்கன்னு கேட்டேன். பக்கத்து வீட்டில் tv பார்க்க போயிருக்காங்க அப்படின்னாரு. கேட்க முடியுதா? எங்க ஒருத்தன் அம்மாவை மிரட்டுறாங்க, ஒரு பையன் 8 வயசு பையன், அம்மா 10 ரூபா காசு கொடுன்னா அந்த அம்மா தர முடியாது, தரலைன்னா வீட்டுக்கு தீ வச்சிருவேன். அந்த அம்மா கொடுத்துருச்சுங்க, 10 ரூபா கொடுத்துருச்சு. நான் பார்த்து, அம்மா நீ எல்லாம் ஒரு அம்மாவாம்மா, என்ன இப்படி குழந்தைய வளர்க்குற, வீட்டுக்கு தீ வச்சிருவாங்கிறான். 8 வயசு பையன் அவனுக்கு காசு கொடுக்குறாங்கிறேன். அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, இவனாவது தீ வச்சிருவாங்கிறான், இவனுக்கு அண்ணன் ஒருத்தன் இருக்கான் 10 வயசு, அவன் வச்சு இப்படி தான் காசே கேட்பாங்க. நம்ம அவங்க இஷ்டத்துக்கு குழந்தைகளை விட்டுட்டோம்னா காப்பாற்ற முடியாதுங்க. ஒன்று தெரிஞ்சுங்க, நம்ம இஷ்டப்படி பெற்றோர்கள் இஷ்டப்படி குழந்தையை வளர்த்தால் அந்த குழந்தை உயரமாகும், அவர்கள் இஷ்டப்படி விட்டு விட்டால் அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை துயரமாகும்.
யதார்த்த உண்மையை புரிஞ்சுங்க. பிள்ளைகள் எப்போது தன்னால் எழுச்சி பெற முடியும், தன்னால் இந்த சமூகத்தில் வாழ முடியுங்கிற போது பெற்றோர்கள் அவங்களை விடுறது தப்பு இல்லைங்க. நீங்கள் 15 வயசுக்குள்ளே அவங்களுக்கு எல்லா சுதந்திரத்தையும் கொடுத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை யார் அனுபவிக்கிறது? இன்னைக்கு எத்தனையோ வயது, 40 வயதுக்கு மேற்பட்டவங்க எத்தனையோ பேர் இந்த கூட்டத்தில் இருக்கீங்க. ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால் இருந்த அந்த குழந்தை பருவம் இன்னைக்கு இருக்காங்க. இன்னைக்கு செல்போனை வச்சு குழந்தைங்க விளையாடுது. 40-30 வருஷத்துக்கு முன்னால் அப்படியா நம்ம இருந்தோம்? ஒன்று தெரிஞ்சுக்கங்க, அன்னைக்கெல்லாம் மண்ணில் விளையாண்டோம். உடம்பில் மண் ஒட்டினால் உடம்பு தான் அழுக்காகும். ஆனால் செல்போனிலே குழந்தை விளையாடுகிறார்களே, மனசு அழுக்காகி கொண்டிருக்கிறதுங்கிற உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். குழந்தைகள் இன்றைக்கு போற போக்க தடுத்து நிறுத்தணுங்க. ஒரு உண்மை என்ன தெரியுங்களா? 18 வயசுக்கு குறைவான பொம்பளை புள்ள கையில செல்போனையும் 18 வயசுக்கு குறைவான பையன் கையில பைக்கையும் கொடுக்காம இருந்தாலே இந்த தேசத்தில் பல விபரீதம் நடக்காமல் இருக்கும். இதே பயலோ புத்திசாலியாக தான் இருக்கான். அந்த புத்திசாலி தனத்தை கூர்மைப்படுத்த வேண்டியது நம்ம கையில் இருக்குங்க. சுதந்திரங்கிற பேரில் ஒரு குழந்தை இருக்குது, 2 குழந்தை இருக்குது. அன்னைக்கெல்லாம் 8 குழந்தை 5 குழந்தை இருந்ததுங்க. இங்கே இருந்த 5 குழந்தை இருந்தாலும் 10 குழந்தை இருந்தாலும் சொல்படி நடக்கும், சொல்படி நடக்கும். ஆனால் இன்னைக்கு ஒரு குழந்தைய செல்லம் கொடுத்துறோம் செல்லம் கொடுத்துறோம் அவங்க இஷ்டத்துக்கு விட்டு அதையே விபரீதமாக்கி கொண்டு நம்ம வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். பள்ளிக்கூடத்தில் என்றைக்கு ஆசிரியர்கள் கையில் இருக்கிற பிரம்பை கீழே போட்டார்களோ அன்றைக்கே மாணவர்கள் கையிலே பீர் பாட்டில் எடுத்து விட்டார்கள். நான் என்ன சொல்றேன், பெற்றோர்களுக்கு நான் சொல்ற ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? தயவு செய்து பிள்ளைகளை கண்டித்து வளருங்கள். நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த கண்டிப்பில் ஒரு அறிவுரை சொல்வதை விட ஒரு அனுபவத்தை சொன்னால் அன்றைக்கி பிள்ளை கேட்குறான். ஒரு வீட்டு வாசலில் ஒரு 7 பேர் கிரிக்கெட் விளாண்டான். வீட்டு வாசலில் கிரிக்கெட் விளாண்டு எழுத்த விட்டு கண்ணாடியை உடைக்கிறான், கதவை உடைக்கிறான். அந்த வீட்டில் இருக்கிற பெரியவர் வந்தார். வாடா, டெய்லி இங்கே கிரிக்கெட் விளாண்டுட்டு கதவை உடைக்கிறீங்க, கண்ணாடியை உடைக்கிறீங்க, சூப்பராக உடைக்கிறீங்கன்னு இருக்காரு. என்னடா அது திட்டுவாருன்னு பார்த்தா டெய்லி இதே மாதிரி விளாடுங்க, வார வாரம் 100 ரூபா தர்றேன். என்னடா பைத்தியமாக இருப்பாரோ, என்னடா உடைச்சா 100 ரூபா தரங்கிறாருன்னாரு. அதே மாதிரி வந்து விளாண்டாங்க பாருங்க. ஒரு வாரம் கழிச்சு 100 ரூபா கொடுத்தாரு. பசங்களுக்கெல்லாம் சந்தோஷம். ரெண்டாவது வாரம் வந்து விளையாண்டான், அதே மாதிரி 50 ரூபா கொடுத்தாரு. ஒருத்தன் என்னடா 50 என்ன 50 கொடுக்குறீங்கன்னா, இப்போ அவ்வளோ தாண்டா இருக்கு வச்சுக்கடான்னாரு. மூணாவது வாரம் வந்து விளையாண்டா 25 ரூபா கொடுத்தாரு. ஒருத்தன் என்ன 25 ரூபான்னா, இப்போ அவ்வளோ தாண்டா இருக்கு வச்சுக்கடான்னாரு. நாலாவது வாரம் வந்து விளையாண்டா 5 ரூபா கொடுத்தாரு. எல்லாரும் கோவம் வந்துச்சு. ஒரு பையன் ரொம்ப கோவமா சொன்னான், என்ன 5 ரூபா கொடுக்குறீங்க, நம்ம 5 ரூபாய்க்கெல்லாம் நாங்கள் விளையாட வர மாட்டோம் அப்படின்னு கோச்சிக்கிட்டு போனால் அதுக்கப்புறம் வரவே இல்லை. விமானம் மேலே பறக்குதுன்னா எத்தனை அடி மேலே பறக்குது, எந்த கடலுக்கு மேலே பறக்குது, எந்த நாட்டுக்கு மேலே பறக்குதுங்கிறது கண்ட்ரோல் ரூமுக்கு தெரியும். ஒருவேளை அந்த கண்ட்ரோல் ரூமுடைய கண்ட்ரோலில் இல்லை அப்படின்னு சொன்னால், ஒன்று அந்த விமானம் விபத்துக்குள்ளாக இருக்கிறது என்ற அர்த்தம், அல்லது யாரோ கடத்தி இருக்கிறார்கள் என்ற அர்த்தம். அதே போல நம்முடைய பிள்ளைகள் எங்கே போகிறார்கள், எங்கே வருகிறார்கள் என்பது குறைந்தபட்சம் தாய்க்கும் தந்தைக்கும் தெரிய வேண்டும். அப்படி தெரியவில்லை என்றால் அவர்கள் தடமாறி போய் கொண்டிருக்கிறார்கள் என்ற உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நடுவர்களே, நீங்கள் சொல்லுகிற தீர்ப்பு என்பது பெற்றோர்களை சந்தோஷப்படுத்தட்டும், இந்த பிள்ளைகளை மேம்படுத்தட்டும், அந்த நல்ல தீர்ப்பை தாருங்கள் என்று கேட்டு இதுகாரும் இருந்து கேட்டவங்கள் அத்தனை பேருக்கு நன்றி கூறி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.